வணக்கம் நண்பர்களே. இந்த generation கேப் பற்றி ஒரு ஷார்ட்ஸில் படித்தேன், அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்களுக்கு பகிர்ந்திருக்கேன். அது பாருங்களேன். அப்பா 50 ரூபாய் மிச்சப்படுத்த 30 நிமிஷம் நடந்ததுக்கும் நான் 30 நிமிஷம் மிச்சப்படுத்த 50 ரூபாய் ஆட்டோக்கு தர்றதுக்கு பேர் தான் generation கேப் அப்படின்னு பகிர்ந்தாங்க ஒருத்தங்க. இது படித்தோன்னே எனக்கு எவ்வளோ உண்மையான விஷயம் பாருங்களேன். அப்பா எப்படி இருக்கிறாங்க, அப்பா அம்மா அவங்க தலைமுறை எப்படி இருக்குது, அவங்க எப்படி நடந்துக்கிறாங்க, ஆனால் இன்றைக்கி இருக்கிற தலைமுறை பிள்ளைகள் எப்படி நடந்துக்கிறாங்கங்கிறத இந்த வாசகம் ரொம்ப அற்புதமாக உணர்த்துது. நான் கவிஞர் நந்தலாலை பற்றி அடிக்கடி பல இடங்களில் சொல்லுவது உண்டு. அவர் ஒரு முறை ஒரு மீட்டிங்கில் சொல்லுகிற போது இதை சொன்னார். நெய்வேலிக்கு வந்திருந்தார், அப்போ அதை பேசினார். அது இன்றும் என் நினைவில் பசுமையாக இருக்குது. அவர் சொல்கிறாரு, அப்போல்லாம் எங்கள் அப்பா வந்தாருனாலே எங்கள் வீட்டில் எங்கள் அக்கா அவங்கெல்லாம் வந்து அப்படியே அமைதியாக வீட்டுக்குள்ளே போய் அமர்ந்துருவாங்க. அப்படி ஒரு இருந்தது ஒரு தலைமுறை. இப்போ வந்து நான் பல வருடங்கள் கழித்து இப்போ நான் வந்து என் பிள்ளைகள் வளர்ந்துட்டாங்க. நான் நிறைய பட்டிமன்றம் போகிறேன், பேசுகிறதுக்கு போகிறேன். அப்படி ஒரு இரவு வந்து இரவு 12 மணிக்கு மேலே பேசி முடிச்சு நான் வீட்டுக்கு வந்தேன். என்னுடைய பொண்ணு வந்து டிவி பார்த்துட்டு இருந்தா. நான் அப்படியே டயர்டாக படுத்துட்டு அவளை அப்படியே பார்த்தேன். எங்கள் அப்பாவை மனசில் நினச்சிக்கிட்டேன் நான். எங்கள் அப்பா அப்படி வந்தாலே எல்லாம் போய் வீட்டில் அப்படியே பதுங்கிடுவாங்கள்ல, அதை நினச்சிக்கிட்டே என் பொண்ணை பார்த்தேன். உடனே என் பொண்ணு சொன்னால், என்ன லுக்கு, திரும்பி படுத்து தூங்குங்க அப்படின்னு சொன்னா அப்படிங்கிறார். இதுதான் தலைமுறை இடைவெளி பாருங்க. அவர் வந்து அவங்க அப்பா காலத்தில் அவங்க அக்கா இருந்தது அம்மா இருந்ததெல்லாம் நினச்சிக்கிறாரு. ஆனால் இன்றைக்கி தன்னுடைய பிள்ளை வந்து தன்னை எப்படி ரொம்ப சுலபமாக டீல் பண்ணுதுங்கிற விஷயத்தை அவர் சொல்கிறார். இதே போல் ஒரு ஆசிரியர், எனக்கு ஒரு நண்பர், ஒரு ஆசிரியர் டீச்சர் ஒருத்தங்க, அவங்க வந்து ஒரு விஷயம் சொன்னாங்க. சார், எனக்கு இப்போ வந்து ஒரு 50 52 வயசுக்கு மேலே ஆகுது. இப்பயும் வந்து எங்கள் அம்மா வந்து ஊர்லேருந்து ஃபோன் பண்ணுவாங்க. அவங்களுக்கு ஒரு 70 71 வயசுக்கு மேலே. அவங்க எனக்கு ஃபோன் பண்ணி எங்கே இருக்க அப்படின்னு கேட்பாங்க. நான் ஒரு 7 7:30 தான் ஆயிருக்கும் டைமு. நான் வெளில இந்த மாதிரி மெயின் பஜார் வந்திருக்கேம்மா, கொஞ்சம் வேலையாக இருக்கேன், அந்த திங்ஸ்லாம் வாங்க அப்படின்னா உடனே அவங்க சத்தம் போடுவாங்க, என்ன இந்த நேரத்தில் வெளில என்ன பண்ணிகிட்டு இருக்க, வீட்டுக்கு போ சீக்கிரமாக, அவர் உங்கள் வீட்டுக்காருக்கு சமைச்சு வச்சுட்டியா, சாப்பாடு பரிமாறுறது இல்லையா, அப்படி இப்படின்னு சத்தம் போட்டுட்டு சீக்கிரமாக வீட்டுக்கு போ அப்படிம்பாங்க. சரிம்மா சரிம்மா போயிடுறேம்மா, அதை போயிடுவோம்மா அப்படின்னு நான் சொல்லி எங்கள் அம்மாவுக்கு இன்றைக்கி நான் பயந்துக்கிட்டு இருக்கேன் சார். அதே என்னுடைய பொண்ணு சென்னையில் வேலை செய்கிறா. அவளுக்கு ஃபோன் போட்டால் முதல்ல அவள் எடுக்க மாட்டா. அவள் ஃப்ரீயாக இருக்கும்போது தான் அவள் ஃபோன் பண்ணுவாள். அப்படியே ஃபோன் பண்ணாலும் நான், அம்மா எப்போம்மா வர, வீட்டில் விசேஷம் வச்சுருக்கோம், நீ அவசியம் வரணுமா, நீ இல்லாமல் எப்படிம்மானா எனக்கு லீவு கிடைக்காது, என்னாலலாம் வர முடியாது, நீயே விசேஷத்தை பார்த்துக்கோன்னு சொல்லுவாள். உடனே நான் ரொம்ப ஃபீல் பண்ணி, என்னம்மா இப்படி பண்ணுற, ஒரு நல்ல நாள் அதுமா, நீ இல்லைன்னா எப்படிம்மா இருக்கும் வீடு அப்படின்னு நான் கொஞ்சம் ஃபீல் பண்ணி பேச ஆரம்பிப்பேன். உடனே அவள் சொல்லுவாள், எதுக்கு இப்போ இவ்வளோ பெரிய சீன் போடுற நீ அப்படின்னு கேட்பா. இதுக்கு எதுக்கு இவ்வளோ பெரிய சீனு அப்படின்னு ஒரே வார்த்தையில் பேசி என்னை சைலண்ட் பண்ணிவிட்டு, சரி சரி சும்மா வளவலன்னு பேசாத வையே அப்படின்னு சொல்லி, எனக்கு வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிவிடுவா.
அப்படின்னு சொன்னாங்க. இப்போது இந்த தலைமுறை பாருங்களேன், இது நம்முடைய தலைமுறை ஒரு 50 வயதுகளை கடந்த ஒரு தலைமுறைக்கும் இப்போது ஒரு 18 20 வயசாகிற அல்லது 25 வயசாகிற இந்த பிள்ளைகளுடைய இந்த மனநிலைக்கும் இருக்குது பாருங்கள் இந்த கேப்பு. இதை வந்து ஒன்றுமே நம்மளால் செய்ய முடியல. இதில் குறிப்பிட்டதை போல் அப்பா 50 ரூபா மிச்சப்படுத்துறதுக்காக 30 நிமிஷம் நடந்தார். எதுக்கு 50 ரூபா கொடுத்து போனோம், நடந்தே போயிடலான்னு நடந்தார். ஆனால் நம்ம வந்து இல்லை இல்லை 30 நிமிஷம் நம்ம ஆட்டோ தானே, ஒரு 50 ரூபா தானே, அதை கொடுத்தா சர்ன்னு வேகமாக போயிடலாமே அப்படின்னு நினைக்கிற இந்த ஜென்ரேஷன் இது ரொம்ப யோசிக்க வேண்டியதாக இருக்குது இல்லையா? இது தலைமுறை, இதுதான் தலைமுறை இடைவெளி, generation கேப்னு சொல்கிறோம். இது காலங்காலமும் இப்படி தான் இருக்குது அப்படின்னு நம்ம யோசிக்க வேண்டியதாக இருக்கிறது. உங்களுக்கு என்ன தோணுதுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.